இது வந்து சீனர்களுடைய முத்திரை காயினு. நம்ம அதிசயமான ஒரு பொருட்கள்னு ஒரு 10 பொருள் இருக்கு இல்லைங்களா, அதுல இது 7வது இடத்துல இருக்கு.
இது வந்து fengshui coin சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, அதுல என்ன இருக்கு தெரியுங்களா?
ஃபெங்ஷுய்.
நம்மளோட விசேஷம் நாகம் இருக்கு பின்னாடி. அப்போ நாகம் என்பதும் நாகத்துடைய ஒரு ஸ்டாச்சுங்கிறது எல்லா நாட்டிலையும் விசேஷங்கிறது ஒரு உதாரணமாவே இதை காட்டலாம். அப்ப இந்த காயினை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்தோட பணமா வச்சீங்கன்னா செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். சிம்பிளான விஷயம். அப்ப இந்த காயின் நம்மளுக்கு கிடைக்கிறது தான் அபூர்வம். இதுல பெரிய காயின் இருக்கு, சின்ன காயின் இருக்கு. அப்ப இந்த காயின்ல வரக்கூடிய இந்த முத்திரையும் இதனுடைய பாம்பு வடிவம், 2 பாம்புகளும் சேரக்கூடிய இந்த முத்திரை விசேஷம் வந்து 7வது இடத்தை பிடிக்கக்கூடியது. 7ங்கிறது என்ன? உங்களுக்கு குடும்பம். அப்ப குடும்ப வளம், செல்வ வளம், பண வளம், எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காயினுக்கு உண்டு. இந்த காயினை வந்து நீங்க வைக்கும் போது இப்ப ஒண்ணுல ஒரு ஒரு ஏதாவது ஒரு நகை பாக்ஸ் இருக்குன்னா அந்த பாக்ஸுக்கு கீழே, நகைக்குள்ள வைக்க வேணாம், நகை பாக்ஸுக்கு கீழே வைங்க, பணத்துக்கு கீழே வைங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு செல்வமா வரும்.
இதுல சின்ன காயின் இருந்தாலும் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தி இது வந்து காயின்ங்கிறது அளவுதான், மற்றபடி அதோடைய விசேஷம் எல்லாமே ஒண்ணு, எல்லாமே ஒண்ணு.
அதுல சிம்பிள் உள்ள இருக்கிற விஷயங்கள் தான் முக்கியமானது, கரெக்டுங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடுகள் வந்து அதுல இருக்கு.
கண்டிப்பா
ஓகே, சில இடத்துல வந்து இந்த பாம்பு இருக்கிறதுனால வந்து வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்.
அது வந்து நல்ல தோஷம் இல்லாம ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
ஓகே ஓகே, அது போன்ற விஷயங்கள் பயன்படுத்தும் போது நல்ல வந்து வெற்றிகள் வந்து நமக்கு பணம் வரவுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கரெக்டுங்களா? Super madam. Okay, right.